சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான லன்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ப்ரோகோலி pepper varuval. அதுக்கு நான் ப்ரோகோலி வந்து நல்லா சுத்தப்படுத்தி வெந்நீரில் போட்டுட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோட வெறுமனே ப்ரோகோலி மட்டும் வறுக்காமல் கூட வந்து பட்டாணி சேர்த்துக்கிறேங்க. இதுக்கு அரைக்கிறதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிளகா பொடி போட்டு வறுக்கிறத விட இந்த மாதிரி pepper சேர்த்து வருங்க இந்த மழை சீசனுக்கு. தேங்காய் வந்து ஒரு அரை பத்தை வந்து நல்லா, அதாவது முக்கால் பத்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வந்து சீவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. அதோட சீரகம் ஒரு அரை ஸ்பூன். இதை வந்து மிக்சியில் ஒன்று ரெண்டாக தான் அரைச்சிட்டு வந்துடணும். அதோடு மட்டும் இல்லாமல் மாங்காய் போட்ட நூக்கல் சாம்பார் இன்றைக்கி இதுதாங்க இன்றைக்கி லன்ச் மெனு. வாங்க இதை நான் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்ச வெந்நீரில் போட்டால் ப்ரோகோலி எடுத்திருக்கேன். அதோட பட்டாணி அதையும் சேர்த்து பட்டாணி வேக வைக்கலைங்க. ஃப்ரோசன் பட்டாணி ஃப்ரோசன் பட்டாணி கடையில் வாங்கினதில் நம்ம இந்த சீசன் கம்மியாக இருக்கும், அதாவது சீசன் நல்லா இருக்கும்போது கம்மியான விலை வரும் இல்லைங்களா, அந்த டைம் இந்த மாதிரி பட்டாணி, மொச்சை, டபுள் பீன்ஸ் எல்லாத்தையுமே வாங்கி நம்ம உரித்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுருங்க. வேணும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வெந்நீரில் போட்டு எடுத்தது, பட்டாணி வெந்நீரில் போடல, ரெண்டுமே இதில் வதங்கி வரட்டும், நல்லா வெந்து வரட்டும். கடைசியாக தான் நம்ம அந்த pepper சேர்ப்போம். இந்த பக்கம் நூக்கல் சாம்பார், நூக்கல் மாங்காய் சாம்பாருக்கு விசில் கொடுத்துருச்சு. பருப்பு வேக வச்சு எடுத்துட்டேன். ரெண்டு பருப்பு சேர்த்துருக்கேங்க. ஹோட்டலில் வந்து திக்னஸ்க்காக கொஞ்சம் கடலப்பருப்பு சேர்த்து வேக வைப்பாங்க. நான் வெறும் பாசிப்பருப்பும் துவரம் பருப்பும் சேர்த்துருக்கேன். இப்போ இது வெந்து வரட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கால் கிளாஸ் தண்ணி விடுறேன், அது வேகிறதுக்காக. மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்படி எண்ணெய் விடும்போது நல்லா வெந்து வந்துருங்க. சூப்பராக இருக்கும், நல்லாவும் இருக்கும், மலர்ந்து வந்துடும். அதுக்காக தான் அந்த எண்ணெய். இப்போ வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிட்டு நல்லா வெந்து வந்திருக்கு. அழுத்தி பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா வெந்தாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற தண்ணி கூட வத்தட்டும். அது வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். இன்னும் உப்பு போடலை. அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கி கொடுங்க.
நல்லா அந்த தேங்காயில் இருக்கிற ஈரப்பசையெல்லாம் போகட்டும். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் சாதத்தை கூட புரட்டி கொடுக்கலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வதங்கட்டும், பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் சுருங்கி வரும்போது, அந்த மசாலாலாம் சுருங்கி வரும்போது நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் பார்த்துட்டு. ப்ரக்கோலியில் அவ்வளோ உயிர் சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் ப்ரக்கோலி எடுத்துக்கோங்க. இப்போ இது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்டேஜில் இதுக்கு தேவையான உப்பு குறைச்சி போடுங்க. காலிஃப்ளவர் ப்ரக்கோலிக்கெல்லாம் நம்ம குறைச்சி தான் போடணும். அது வதங்க வதங்க சரியாக வரும். பாருங்கள் எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு. இன்னும் நல்லா வதங்கட்டும், எல்லாமே கலந்து வரணும். அந்த போட்ட மசாலா லைட்டு ப்ரௌன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம இதை வதக்கி கொடுப்போம். இதில் ஒரு நெய் விட்டு கொஞ்சம் சாதம் போட்டு பெ பெசரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ இது வெந்து வரட்டும், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம போட்டதுக்கு எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு, ப்ரௌன் கலராக வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கினோன்னா நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது கட்லட்டும் பண்ணலாம் இதில். இப்போ பாருங்கள், அருமையாக ப்ரக்கோலி varuval ரெடி ஆகிடுது. pepper ப்ரக்கோலி varuval ரெடி ஆகிடுது. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ப்ரக்கோலி pepper varuval ரெடி ஆகிடுது. மாங்காய் போட்டால் மு இது நூக்கல் முள்ளங்கி சாம்பார் ரெடி ஆகிடுது. இந்த பக்கம் இட்லி ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, சூப்பரான காலை மதிய சமையல் முடிஞ்சுது. கண்டிப்பாக இந்த ப்ரக்கோலி pepper வறுவலை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு சீசனில் தான் அது வந்து ப்ரக்கோலி, பட்டாணி, மொச்சை அந்த மாதிரி கிடைக்கும். கிடைக்கிற காய்கறிகளை நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.